சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
Mayiladuthurai மாவட்டம் சிறுகா அடுத்த திருமுல்லைவாசல் பெண்கள் மதரசா திறப்பு விழாவில் திரைப்பட நடிகை மும்தாஜ் கலந்து கொண்டு பொதுமக்களிடையே பேசுகையில் கண்ணீர் மல்க பேசினார். என் வாழ்க்கை பற்றி நான் என்ன செய்து கொண்டிருந்தேன் என உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னை நிறைய பேர் திட்டி இருப்பீர்கள், நிறைய பேர் துவா செய்திருப்பீர்கள். உண்மையா என கேட்டு கண்ணீர் மல்க அழுது கொண்டே இன்று உங்கள் முன்னே இஸ்லாமிய பெண்ணாக நின்று கொண்டிருக்கின்றேன், பேசிக் கொண்டிருக்கின்றேன் என்பது எனக்கு மிகவும் சந்தோஷம் கொடுக்கிறது. இதற்கு முன்னாடி நான் வெளியே சென்று கொண்டிருக்கும் பொழுது முஸ்லிம் பெண்கள் என்னை பார்க்கும் பொழுது மனதிற்கு வருத்தம் அளிக்கும். ஆனால் இப்போது உங்கள் முன் இப்படி நிற்பது சந்தோஷம் அளிக்கிறது. எனது வாழ்க்கையில் எது சரி எது தவறு இருந்தது, தவறு செய்ய வேண்டுமென எனது தலையில் இருந்தது. அந்த நேரத்தில் இது போன்ற மதரசா இல்லை இருந்தாலும் மதத்தை பற்றியும் தெரியாத ஆள் நான் இல்லை. சின்ன வயசுல அழகாக இருக்கிறீங்க, நடிக்கிறீங்க என சொல்வார்கள். மேலும் நான் நடிக்க போனதுதான் நான் செய்த தப்பு எனவும், இங்கு வந்து உங்களை பார்த்த பிறகு நீங்கள் எனக்கு அன்பும் ஆதரவும் தருவது சந்தோஷம் அளிக்கிறது. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி என தெரிவித்தார்.
இப்போ இங்கே உங்களை எல்லாருக்கும் பார்த்துட்டு இங்க இருந்து நான் இங்கே வந்துட்டேன். என் வாழ்க்கை பத்தி நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன் உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீங்க நிறைய பேர் எனக்கு திட்டிருப்பீங்க, நிறைய பேர் எனக்காக துவா செஞ்சிருப்பீங்க, கரெக்ட் தானே? அல்ஹம்துலில்லாஹ். ஆனா இன்னைக்கு உங்க முன்னாடி நின்றுட்டு இருக்கேன் பாருங்க, இங்க வந்து பேசிட்டு இருக்கேன். அது எவ்வளோ எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் கொடுக்கறது விஷயம். இதுக்கு முன்னாடி நான் வெளியில போயிட்டு இருக்கும்போது when the Muslim ladies, நம்ம உம்மத்தோட மோமின் லேடிஸ் எனக்கு ரொம்ப ஒரு மாதிரியா பார்ப்பாங்க. எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட உம்மத்தை எனக்கு எவ்வளோ கீழே எவ்வளோ டர்ட்டியா பாக்குறாங்கன்னா நான் எப்படி போய் நிற்பேன் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி? ஆனா இனி உங்ககிட்ட இருந்து அன்பு கொடுத்துட்டு இருக்காங்க. அது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். I don't have, எனக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை என் மனசுல இப்போ நான் என்ன ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கு. ஆனா பேசிட்டே இருக்கணும், இங்க நின்னுட்டு அழுதுட்டு இருக்க முடியாது. ஸோ பிஸ்மில்லா.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்தரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.